சிவாய நம. அ- அனைவருக்கும் வணக்கம். ஒரு மருதாணி செடி இருக்குல்ல, அதில் இருக்கிற பூவை வைத்து நம்ம குலதெய்வத்தை நம்ம வீட்டுக்கு கொண்டு வர முடியும். அது யாராச்சும் கேள்விப்பட்டிருக்கீங்களான்னு தெரியல, நம்ப முடியுமான்னு தெரியல. ஆனால் உண்மை அதுதான். ஏன்னா நம்ம எந்த குலதெய்வத்துக்கு போனாலும் சரி, இந்த செடியில் இருக்கிற மாதிரி பூ வந்து பூத்திருக்கும் மருதாணியில். அந்த இலைய நிறையா பிரிச்சுக்கிங்க, பூ பிரிச்சுக்கிங்க நிறையா. அந்த பூக்களை கொண்டு போய் நம்ம குலதெய்வத்துக்கு தலையிலையோ இல்லைன்னா பாதத்துலேயோ வச்சு வழிபாடு பண்ணி நம்ம இது பண்ணிட்டு அதுலேருந்து ஒரே ஒரு இதழ், ஒரு பூ மட்டும் கொஞ்சமாக எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்து வச்சு நம்ம வழிபாடு பண்ணணும்னா நம்ம குலதெய்வம் எதுவாக இருந்தாலும் நம்ம வீட்டுக்கு தேடி வரும். நம்ம மருதாணி பூ இருக்குல்ல, அது கூடயே சேர்ந்து நம்ம குலதெய்வம் வீட்டுக்கு தானாக வந்துடும். அதனால் இதை அனைவரும் முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்கவுங்க குலதெய்வம் அவங்கவுங்க வீட்டுக்கு வந்து சேரும். இது நான் உணர்வுபூர்வமாக, நான் ஆன்மீக ரீதியாக நான் அனுபவப்பட்ட விஷயத்தை உங்களுக்கு எல்லாருக்கும் பகிர்ந்து கொள்கிறேன். இவன் உங்கள் நேத்ராலீஸ்வரர் ஆலய அர்ச்சகர் சிவ பரமசிவம், சென்னை. வணக்கம்.